வணக்கம். நேத்து காஞ்சிபுரமே கதறியது, அந்த கழகத்துக்கு உதறியது. காரணம், பாப்பா பாட்டு பாடிய பைரவா கரூர்ல நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்களே, அப்ப நீ என்ன மயிரவா புடங்க போன? நீ போய் பதுங்கிக்கின உன் பனையூரு வீட்டில் அப்ப என்ன நடந்துச்சு தெரியுமா? இந்த நாட்டில் இதெல்லாம் உன் கூட இருக்கிறவங்க உனக்கு சொல்லி காட்டல. பாரதியோருடைய பாப்பா பாட்டு பாடினார் இந்த சாரதி. இவர் வந்து தான் அந்த கட்சிக்கு வைக்க போறாராம் தீ. ஆமா, இவரு கட்சியோடைய கொள்கைய நேத்து தான் அறிவித்தார் இந்த கோபாலு. இவர் வந்து தான் இந்த தமிழ்நாட்டுக்கு ஊத்த வேண்டுமா பாலு. ஆமா, இவர் கட்சியுடைய கொள்கை என்ன? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வீடு இருக்கணுமா? ஆமா, எங்க வீட்டில் ஆறு பேர், ஆனால் ஒரு வீடு தாங்குது. சரி விடுங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஜன்னலும் கதவும் இருக்கணுமா? ஒவ்வொரு கதவுக்கும் ஒரு பூட்டு இருக்கணுமா? ஒவ்வொரு பூட்டுக்கும் ரெண்டு சாவி இருக்கணுமா? ஏன்னா ஒரு சாவி தொலைஞ்சிட்டா கூட ஒரு சாவி யூஸ் ஆகும் இல்லையா? அதே போல் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஸ்கூட்ரு இருக்கணுமா? ஸ்கூட்ரு நிறைய பெட்ரோல் இருக்கணுமா? பெட்ரோலு குறைய குறைய போடுறதுக்கு கையில் காசு இருக்கணுமா? அதுக்கு இவங்க கட்சி ஆட்சியில் இருக்கணுமா? ஆமாம் தலைவா, நேற்று நீ இந்த பாட்டு பாடிந்தா கரெக்டாக இருந்திருக்கும். என்ன பாட்டு தெரியுமா? கரூருக்கு போவோம், நாற்பத்தோரு பேரை காவு வாங்குவோம், காவு வாங்கி காசு கொடுத்துடுவோம், நாங்கள் காசு கொடுத்து பாவத்தை தீர்த்துடுவோம், காவு வாங்கி காசு கொடுத்துடுவோம், காசு கொடுத்து பாவத்தை தீர்த்துடுவோம். ஸோ சாரி, காஞ்சிபுரம் போவோம், காமாட்சியை பார்ப்போம், பொருள் கொடுத்து அருள் வேண்டிடுவோம், அவ அருளை வச்சு பொருள் சேர்த்திடுவோம், பொருள் கொடுத்து அருள் வேண்டிடுவோம், அவ அருளை வச்சு பொருள் சேர்த்திடுவோம், இருக்கா சின்னதா வீடு ஒன்று வேண்டுவோம், பறக்க பெரியதா காரு ஒன்று வேண்டுவோம், குறையாத பணம் வேண்டுவோம் மகமாயி. நன்றி, வணக்கம். நம்ம பேசுகிற விஷயங்கள், நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா NAMMA OOR NAYAGAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.